திருப்புகள் திருச்சிற்றம்பலம் பலம் தனனத்தனன பலம் தனன தனனத்தனதான உரமுற்றிறுசப்பென வட்டமுத்திலகிப்புலகித்திடமாயே உடை சுற்றும் இடை சுமையொக்கடு தமித கெருவத்துடன் மீறு தரமுத்துபய கலபத்தளமிக் கவண தருணத்தன மீதே சருவிச் சருவித் தழுவி தவ தவமற்க விடுத் துணல் வேணோ அரிபுத்திர சித்த சித்தச திருமை துண அடல் குக்குட நற்கொடி கட்டியன துரப்படையை பொறுவோனே பரிவுற்றவரு கருள் வைத்தருள் வித்தக முத்தமிழை பகர்வோனே பழன தொழில் முத்தணி எட்டி குடிப்பதியிற்குமர பெருமாலே